நிறைய காய்கறிகள் சேர்த்து நல்ல கம கமன்னு நல்ல டேஸ்டான வெள்ளை குருமா, ஹோட்டல் ஸ்டைல் வெள்ளை குருமா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெள்ளை குருமா சாப்பிட ஆசைப்படக்கூடியவங்க இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம், ரைஸ் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா அரைச்சி வெள்ளை குருமா செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களை கண்டிப்பாக பாராட்டுவாங்க, பாராட்டு நிச்சயம். வெள்ளை குருமா பண்ணுறதுக்காக 1 இன்ச்சு அளவுக்கு வந்து இஞ்சி சேர்த்துட்டு இது கூட அரை முடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா உங்ககிட்ட இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா 5 பல்லு பூண்டும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வரமிளகாய் சேர்க்கக்கூடாது, அதே சமயத்தில் மிளகாய்த்தூளும் சேர்க்கக்கூடாது. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துட்டு 2 ஏலக்காய், 2 இன்ச்சு அளவுக்கு வந்து பட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு இருக்கணும். இந்த மசாலா தான் வெள்ளை குருமாவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரட்டு, காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, குடமிளகாய் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எனக்கிட்ட ஒரு குடமிளகாய் இருந்தது. இப்போது குருமா பண்ணுறதுக்காக கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, முக்கியமாக கல்பாசி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கல்பாசி. இது கூட பட்டை ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் குருமா ரொம்ப காரம் இருக்காது. இதில் வந்து மிளகாத்தூளெல்லாம் சேர்க்க வேண்டாம். இதில் வந்து 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துட்டு வதக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். ரொம்ப பொன்னிறமான கலரில் வந்துருச்சுன்னா நம்மளுடைய குருமா வந்து கலர் மாறிடும். இதில் வந்து கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன காய்கறிகள் இருக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த காய் தான் பயன்படுத்தணும்னு இல்லை. நான் வந்து காலிஃப்ளவர், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, குடமிளகாய் சேர்த்துருக்கேன், காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா குருமாவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு இந்த மாதிரி கிண்டி விடுங்க. அந்த எண்ணெயிலே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். உங்களுக்கு வந்து குருமா எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம்.
2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு இதை மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. மிதமான ஹீட்டில், ரொம்ப குழைய வேக விட்டுற வேண்டாம். எல்லா காய்கறிகளுமே ரொம்ப சாஃப்டான காய்கறிகள் தான், அரை வேக்காடாக சாப்பிடக்கூடிய காய்கறிகள் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிச்சுட்ருக்கு. கொதிக்கும் போது இடைக்கிட இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. நம்மளுடைய வெள்ளை குருமா சூப்பராக கம கமன்னு வீடே மணக்கக்கூடிய வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா திக்காயிரும். ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய வெள்ளை குருமா யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வெள்ளை குருமா இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்கக்கூடியவங்களா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி பக்குவத்துக்கு மசாலா அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை, சாதத்துக்குள்ளலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு அசத்துங்க.